ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே, இந்த பண்டிகை ஆசாரிப்பு நாளிலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட ஓய்வு நாளிலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நானும் நன்றி செலுத்துகிறேன், நீங்களும் நன்றி செலுத்துங்க. இன்றைக்கி எல்லாம் ஆலயத்துக்கு போனீங்களா? இந்த ஆலயத்துக்கு, தேவனுடைய சபைக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த ஆலயத்துக்குள்ளாக இருக்கிறவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன தெரியுமா? மணவாட்டியின் சபை அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. என்ன சபை? மணவாட்டியினுடைய சபை. மணவாளன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சபையை பார்த்து மணவாட்டி என்று சொல்லுகிறார். இங்கே கூட ஒரு வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஏன்னா சிலரெல்லாம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையானா வேப்பங்காய் கசப்பு போல் அப்படியே கசந்துக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டு பல உலக வேலையில் ஓடி உழைச்சி ஓடா தேஞ்சிட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாகட்டும். ஆதியாகமின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனம். அந்த பெண் மகாரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள். எந்த பெண்? ரெபேக்காள் என்கிற ஒரு பெண். ஆபிரகாமுடைய மகனுக்கு ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படியாக அந்த எலியேசர் கடந்து போன போது ஒரு பொருத்தினோடு தீர்மானத்தோடு கடந்து போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையை, எலியேசரை இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பிட்டும் அந்த ரெபேக்காளை என் அன்பு தேவ பிள்ளையே மணவாட்டியாகிய சபைக்கு மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து உண்டாக்கின சகல ஜனங்களுக்கு என்னுடைய வீடு ஜெப வீடு என்னப்படும் என்று சொன்ன இந்த மணவாட்டினுடைய சபைக்கும் ஒப்பிட்டு நான் சொல்லுகிறேன். அந்த சபை, அந்த பெண் மகாரூபவதியாம், புருஷனை அறியாதவளாம். அல்லேலூயா. அவள் இறங்கி அவள் இறங்கி தன் குடத்தை நிரப்பினாள் என்று சொல்லி, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்பார். அல்லேலூயா. தண்ணியை மொல்ல துறவில இறங்கி, இன்றைக்கு மணவாட்டியாகிய நீ, ரூபவதியாகிய நீ, புருஷனை அறியாதவளாகிய நீ தேவனுக்காக மணவாளனுக்காக இறங்கி இருக்கிறாயே, தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறாயே, அர்ப்பணித்திருக்கிறாயே, உன் வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினாலே நிரப்பப்படும், ஆசீர்வதிக்கப்படும், உயர்த்தப்படும். உன்னை பார்த்து தான் மணவாளன் சொல்லுகிறார், நீ மகா ரூபவதி, உன்னத பாட்டின் புஸ்தகத்தை நீங்க வாசித்து பார்த்தா தெரியும் மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் உள்ள பிணைப்பு என்ன என்று சொல்லி. இது சிலர் வந்து ருசிக்க தெரியாம, அறிய தெரியாம, அனுபவிக்க தெரியாம சபையை விட்டுட்டு, ஆராதனையை விட்டுட்டு, தொழுகையை விட்டுட்டு உலக பிரகாரமா ஓடிட்டு இருக்கிறோம். நீ ஓடு மவனை, ஓடு, எவ்வளோ தொலை ஓடுறியோ ஓடு. ஒரு நாளில் ஓடா தேஞ்சு நிற்ப, அப்பதான் உனக்கு தெரியும். கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி கூப்பிடுவ, உன்னை அறியேன் என்று சொல்லி ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லிடுவார். உன்னை எப்படி வச்சிருக்கிறாராம்? மகா ரூபவதியா வச்சிருக்கிறாராம். அல்லேலூயா. மகா ரூபவதி, பரிசுத்தவாட்டி, பரிசுத்தவாட்டி. சபை பரிசுத்தம் உள்ளது. உன்னை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ பரிசுத்தவாட்டி, நீ உத்தமி, என் ரூபவதி, என் அழகு, என் பிரியம், என்னுடைய நேசம். தேவன் உன்னோடு கூட இன்றைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார். நீ இறங்கிட்டு இல்லையா? சிலரெல்லாம் சபைக்கு வந்தா கூட இறங்க மாட்டோம். ம், நான் யார் தெரியுமா? என் அந்தஸ்து என்ன தெரியுமா? போடா நீயும் அந்தஸ்தும். என் கௌரவம் என்ன தெரியுமா? என் படிப்பு என்ன தெரியுமா? ஏ, எப்படிப்பட்ட ஆளெல்லாம் இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள கர்த்தாவே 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 இறங்கு என்று சொல்லி தாவீதின் குமாரன் என்று சொல்லி மண்டிட்டு கிடக்கிறான். நீ ஏமாத்திரண்டா. அல்லேலூயா. குள்ள நரியும் குழி நரியுமா இருக்கிற நீ ஏமாத்திரம். மணவாட்டின்னா இறங்கணும், கன்னிகைனா இறங்கணும், உத்தமினா இறங்கணும். இது மாதிரி எத்தனையோ பிள்ளைகளுடைய வாழ்க்கை அந்தஸ்திலும் ஏன் உலகப்புறமா பேசிட்டு இருக்கிறாங்க, நான் இது, நான் அது, நான் இப்படி இப்படின்னு. அவங்கெல்லாம் கூட இறங்கி வந்துட்டாங்க. ஆனால் நீ ஒன்றும் இல்லாமல் ஊதாரியாக மொட்டை பையன் மேலே சுற்றிக்கின்னு போயிட்டு இருக்கிற பாரு, நீ இறங்கலை, உன்னை இறக்கிடுவார். ஜாக்கிரதை. அல்லேலூயா. அவள் இறங்கினாள், இறங்கி தன் குடத்தை தண்ணீரால் நிரப்பினாள். நீ அப் அப்படிப்பட்ட ஆத்துமாவை பார்த்து தான் என் பிரியம் என்று சொல்றார், ரூபவதி என்று சொல்றார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இது ஏதோ உலக பிரமர் அவர் ஆபிரகாமுடைய மகனுக்கு பொண்ணு பார்த்தாரு, கல்யாணம் பண்ணி வச்சாரு, இவர் நினச்சிட்டு போனாரு, வந்தாரு போனார் இல்லை. ஆவிக்குரிய ரீதியாக நோக்கிப்பார். நீ நோக்கி பார்த்தீன்னா நீ தான் அழகு, நீ தான் ரூபவதி. உன்னாவது பாட்டை படிச்சுப்பாரு, கண்ணு மூக்கு வாய் எல்லாவற்றையும் அழகுபடுத்துவார் என் ஆண்டவர். அவ்வளோ பெரிய அழகுள்ள ஸ்தானத்தை ஸ்தலத்தை விட்டு நீ ஓடுறன்னா தெரியல சாமி, தெரியல.
தெரியல எனக்கு, உன்னை நினச்ச சிரிப்பா இருக்குது. ஆனால் தேவனுடைய மணவாளனாகிய தேவனுடைய வார்த்தைக்கு இன்றைக்கு உன்னை இறக்கி உன்னை அர்ப்பணித்து, நான் உண்மையாகவே உத்தமிதான், நான் ரூபவதிதான், என்னை கர்த்தர் முன்குறிச்சிட்டார், என்னை அபிஷேகம் பண்ணிட்டார், எனக்கு வல்லமைய வரங்களை கிருபைகளை வரங்களிலே முதன்மையான தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள் என்று சொன்னார். அந்த வரத்தை கொடுத்து ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்தி உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வார். ஆமென். நான் சொல்கிறேன், தயவுசெய்து இதை பார்க்குறவங்க ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆலயத்துக்கு போகாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? அதுவே ஒரு ஆத்தும ஆதாயம் செய்கிற ஊழியம்தான். செய்யுங்க. நீ தான் ரூபவதி, மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டி நீ தான் ரூபவதி, மகா ரூபவதி, சௌந்தரியமுடையவன். கர்த்தர் உன் கூட இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்களெல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்களோடு கூட பேசினீர் யோசுவா ஒன்று ஐந்தின் படியாக. ஆனாலும் கர்த்தர் முடிவிலே கர்த்தருடைய ஆவியானவர் அந்த வார்த்தையை கொடுத்து பிளஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்தீர். சபை ஆராதனை முடிவிலே இப்பொழுதும் இந்த டெய்லி அணியிலே கர்த்தர் இந்த பிளஸ்ஸிங்கான வார்த்தையை நீங்கள் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். உடைய வல்லமுள்ள கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரை பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. விசேஷமாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர சகோதரி ஆண்டவரே எஸ்தர் சுமதி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்து நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகிறேன் மகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் மகளோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே, குடும்பத்தோடு இருக்கட்டும். உம்முடைய கரத்துக்குள்ள அர்ப்பணித்து செபிக்கிறேன். இப்படியா ஆண்டவரே அப்பா அந்த டெய்லியனை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கென்று ஆண்டவரே மணவாட்டியாக நிலை நிற்க கர்த்தர் கிருபை செய், ஆசீர்வதி. எல்லா கனத்துதி மகிமை ஒருவருக்கு செலுத்து. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.